வணக்கம் என் அன்பு நேயர்களே, நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது அப்படின்னு சொல்லலாம். பொதுவா பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்தின் அடிப்படையில மற்ற எல்லா கிரகங்களுக்கும் இல்லாத ஒரு பெரிய பலம் சனி பகவானுக்கு இருக்குங்க. அவருடையது அதிசார பெயர்ச்சியா இருந்தாலும் சரி, இந்த வக்ர பெயர்ச்சி மாதிரி சிறிய நகர்வா இருந்தாலும் சரி, அவருடைய ஒவ்வொரு பெயர்ச்சியும் ஒருவருடைய வாழ்க்கையை புரட்டி போடும் குணம் இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. எப்பவுமே பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல ஐந்து ராசிக்காரர்கள் சனி பகவானை பார்த்து பயப்பட வேண்டிய சூழ்நிலையில இருப்பாங்க. மற்ற ஏழு ராசிக்காரர்கள்ல நான்கு ராசிக்காரர்கள் அமோகமான அபரிவிதமான நன்மைகளை பெறுவாங்க. அந்த நான்கு ராசியில உங்களுடைய மகர ராசி ஒரு முக்கிய பங்கை வகிக்குதுங்க. கடந்த சில ஆண்டுகளாக இல்ல, பல ஆண்டுகளாக கிட்டத்தட்ட ஒரு ஆறரை ஏழு வருஷமா சனி பகவானின் தாக்கத்தால ஏகப்பட்ட கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் சந்தித்து சனி பகவான் உங்களை சக்கையா புழிஞ்சு எடுத்திருப்பாரு. உங்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணியிருப்பாரு. இந்த சனி பகவானின் வக்ர பயிற்சியில இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அதே சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன் சக்க போடு போட்டு அனைத்தையும் வெற்றி பெறும் அளவுக்கு உங்களுக்குள்ள சக்தியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே மகர ராசிக்காரர்களுக்கு ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அதிர்ஷ்ட காலமாக மாறுங்க. இந்த காலகட்டத்துல குரு பகவான் உங்களுக்கு துணையா தான் இருக்காரு. பொதுவாவே சனி பகவான் ஒருத்தங்களை அடிமட்டத்துல இருந்தா கூட அவங்கள தூக்கி மாட மாளிகையில வச்சு வசதியான வாழ்க்கையை கொடுத்து சந்தோஷமா வச்சுக்கவும் முடியும். அதே நேரம் பொருளாதாரத்துல மேலோங்கி வசதி வாய்ப்போட இருக்கிறவங்கள அவர்களுடைய கர்மாவை கிளியர் பண்ணணும் அப்படின்றதுக்காக அடிமட்டத்துக்கு கொண்டு போய் தூக்கி போட்டு மிதிக்கவும் தெரியும். அவர் எந்த திசையில போறாரு, உங்களுடைய ராசிக்கு எந்த இடத்துல இருக்காரு என்பதை வைத்துதான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை உயர போகுதா இல்ல ஏதாவது பிரச்சனையை சந்திக்க போறாங்களா அப்படின்றத கிளியரா சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். நீங்களே நேரடியாவே பார்த்திருப்பீங்க, சனி பகவான் மூலமாக வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, வீழ்ந்தவங்களும் இருக்காங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் தான் இப்போ வக்ர பெயர்ச்சி அடைகிறார். நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேரு வீடியோ கொஞ்சம் டீடைலா கொடுங்க, எல்லாத்தையுமே கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. ஒரு சிலர் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கிறிஸ்பா கொடுங்க, ஏன்னா வீடியோ பார்க்கறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதா இருக்கு, வேலை யார் பாக்குறது அப்படின்னு கேட்டிருக்கீங்க. காலம் போற போக்குல உங்களுடைய வேகத்துக்கு சமமா முதல் ஒரு நிமிஷம் ஷார்ட்டா சொல்றேன், டீடைலா வேணும், ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் வேணும், பணம் சம்பாதிக்கும் சூட்சமம் வேணும், சந்தோஷமா இருக்கிறதுக்கு பரிகாரங்கள் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோவை ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஜூன் மாசம் முப்பதாம் தேதி முதல் மகர ராசிக்காரர்களுக்கு பணம் வீடு தேடி வரும். முக்கியமா இந்த சனி பகவானின் வக்ர.
பெயர்ச்சியே உங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துறதுக்கு தான் அப்படின்னு சொல்லாங்க. இந்த பணம் சம்பந்தப்பட்ட பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே அபரிவிதமான அசுர வளர்ச்சி நீங்க பெற போறீங்க. இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா எந்த ஒரு விஷயத்தையுமே கடைசி நேரத்துல தான் முடிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும், பணம் வேணும், பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னா கூட அதை கடைசி செகண்ட் வரைக்கும் போராடி தான் ரெடி பண்ணிருப்பீங்க. ஒரு சிலருக்கு ரெடி பண்ண முடியாமையே போயிருக்கலாம். நீங்க எவ்வளவுதான் நல்லவரா இருந்தாலும் கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல அவருடைய பார்வையான முக்கியமான இடங்கள்ல படுதுங்க. இரண்டாம் இடம் என்பது குடும்பம், தனம், வாக்குஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். கூடவே இந்த ஒன்பதாவது இடம் அப்படின்றது பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆறாவது இடம் அப்படின்றது இது நாள் வரைக்கும் நீங்கள் அனுபவித்து வந்த நோய்கள், எதிரி, கடன், ருணம், ரோகம், சத்ரு என்று கூறக்கூடிய இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துருவாரு. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நீங்களே உங்களுக்கே தெரியாம சுறுசுறுப்பா துடி துடிப்பா இருப்பீங்க. உங்களுடைய தேஜஸ் அதிகரிக்கும், உங்களுடைய செல்வாக்கு உயரும், குடும்பத்துல மங்கள ஓசை கேட்கும், இல்லத்திற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களையும் ஆடம்பர பொருட்களையும் வாங்கி குவிப்பீங்க. உங்கள் பேச்சுல தாக்கம் அதிகரிக்கும், தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அந்த தொழிற்காரகன் உங்களுக்கு நல்லது செஞ்சே ஆகணும்ல. வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி, பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, அவார்டு, ரிவார்டு, நல்ல இடத்துக்கு டிரான்ஸ்பர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யற வேலை கட்டாயமாக உங்களுக்கு பலனை தரும், உங்களுடைய உயர்வுக்கு உறுதுணையா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, வேலை, பிசினஸ் ஓகே, பர்சனல் லைஃப், சொந்த வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, கிட்ட இருப்பின் முட்டப்பகை அப்படின்னு சொல்ற மாதிரி மகர ராசிக்காரர்களுடைய சொந்த வாழ்க்கை, அது காதலா இருந்தாலும் சரி, திருமணம் ஆயிருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளா இருந்தாலும் சரி, யாராலையுமே உங்களுக்கு அந்த அளவுக்கு சந்தோஷம் கிடைக்கலங்க. நிறைய பேரை நீங்க நம்பி இருப்பீங்க, அவங்க கூட உங்களுக்கு கஷ்டத்தை தான் கொடுத்திருந்தாங்க, ஏகப்பட்ட துக்கத்தை கொடுத்தாங்க. அப்பேற்பட்ட காலங்கள் எல்லாமே மாறி வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடும் ஒரு அரிய வாய்ப்பு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள். அதை கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்களால கட்டாயமா நீங்க இந்த காலகட்டத்துல சந்தோஷத்தை அனுபவிப்பீங்க. நீங்க சந்தோஷப்படுறதுக்கு, நீங்க குதூகலமா இருக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவையோ அந்த விஷயங்கள் எல்லாமே கிடைப்பதற்கு ஒரு அச்சாரமாக இந்த காலகட்டம் அமையும். எல்லாத்தை விட உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், சனி பகவான் போகும்போது கொடுத்துட்டு தான் போவார். அதனுடைய கூற்றின் அடிப்படையில மகர ராசிக்காரர்களுக்கு கடைசி ஒரு வருஷம், ஒரு வருஷம் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது மாசம் தான் இருக்கு சனி பகவான், ஏழரை சனி பகவான். அவர் உங்களை விட்டு விலகும் பொழுது கட்டாயமா கொடுத்து தான் தீரணும். அவர் கொடுக்கவும் செய்வார். இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாசத்துல நடக்கிற சனி பகவானினுடைய பெயர்ச்சி பன்னெண்டு ராசியில உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. அதை பத்தி நான் கிளியரா கொடுக்கறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்திலேயே இடம், மனை, நிலம், வண்டி வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, உங்களுடைய வீட்டுல ஒரு புதிய நபரை இணைக்கும் விஷயம், அது திருமணமா இருக்கலாம், குழந்தை பிறக்கிறதா இருக்கலாம், நிச்சயதார்த்தமா இருக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல ஆரம்பிக்குங்க. அட்லீஸ்ட் அதுக்கான பேச்சுவார்த்தையாவது உங்களுக்கு தெரியும், அதுக்கான சிம்டமாவது இந்த காலகட்டத்துல இருக்கும். அப்படி எதுவும் நீங்க பிளான் பண்ணல அப்படின்னாக்கா பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்க நல்லா வாழ போறீங்க. இந்த மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல இருந்து நல்ல செய்தி வந்து சேரலாம். அவங்களே உங்களுக்கு வேலை வாய்ப்புகளையும் கொடுக்கலாம். கடந்த காலகட்டத்தில் நீங்க ட்ரை பண்ணி பணத்தை செலவு பண்ணி அதன் மூலியமாவும் நீங்க போக முடியாம இருந்த பல விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். நீங்க இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேர் கடனுக்காக வெயிட் பண்ணிருப்பீங்க. பர்சனல் லோனா இருந்தாலும் சரி, வீடு கட்டுறதுக்கு லோனா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தொழிலை தொடங்கணும் அதுக்காக லோனா இருந்தாலும் சரி, நிறைய நடந்திருப்பீங்க, கிடைக்காம போயிருக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல கட்டாயமா கிடைக்குங்க. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில் செய்யறவங்களுக்கு தொழில முன்னேறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமா வெளிநாடு, வெளி மாநிலங்கள், வேற்று மதத்தினர், வேற்று இனத்தினர் உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா உதவிகரமா இருப்பாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். வேலையிலுமே நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். அது பணமா இருந்தாலும் சரி, பதவியா இருந்தாலும் சரி, தரமா நடக்குங்க. சொந்த வீடு கட்டும் வாய்ப்பும் வரும். பணமழை பொழியுங்க. அதே நேரம் உங்களுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. வேலை மாற்றங்கள், இடமாற்றங்களுக்கும் வாய்ப்பு உண்டு. கட்டாயமா இந்த சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. ஒருவேளை நல்லது நடக்கலனா உங்களுடைய ஜாதகத்துல ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தங்க. பிறந்த ஜனன ஜாதகத்தை உங்களுடைய தசா புத்திய சரியா இருக்கா இல்லையா அப்படின்ட்டு பக்கத்துல இருக்கிற ஜோதிடரை போய் பாருங்க. அதுக்கு என்ன ரெமெடி பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதை ஃபாலோ பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்மள காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா கூட நேரா வந்து பாருங்க, இல்லைன்னா போன்ல வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணுங்க. கட்டாயமா உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை நான் கொடுக்குறேன். அதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. சரி, நம்ம டீடைலா பார்ப்போம். பொதுவா மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை ஆரம்பிச்சு சந்தோஷமா இருந்தாங்களா? இல்லையே, இருக்க விடலையே, கிரகங்கள் சப்போர்ட் இல்லையே, ஏதோ போன வருஷத்துல கொஞ்சம், இந்த வருஷத்துல கொஞ்ச நாள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் சந்தோஷமா இருந்திருப்பீங்க. ஆனா சாதகமான பலன்கள் அதிகமா கிடைக்கலங்க. வெயிட்டிங் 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 அப்படின்ற மாதிரி நீண்ட வருஷமா நிறைய நல்ல விஷயங்களுக்காக காத்திருக்கீங்க. குரு பகவான் உங்களுக்கு கொடுக்க நினைத்தாலும் சனி பகவானின் இடம் அதை தடுத்துச்சுங்க. ஆனா இப்போ சனி பகவான் பயணம் செய்ய போவது குரு பகவானின் நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரம். சனி பகவான் கட்டாயமா குரு பகவானாகவே மாறி ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை வாரி வழங்க போறாருங்க. முக்கியமா இந்த காலகட்டத்துல மற்றவர்கள் மேல ஆத்திரப்படாம, கோவப்படாம, மத்தவங்களுக்கு இதெல்லாம் நடக்குதே நம்மளுக்கு நடக்கலையே அப்படின்னு நினைக்காம, கடவுளே கதி, செய்யும் தொழிலே தெய்வம் என்று நீங்க இருந்தீங்க அப்படின்னாக்கா கட்டாயமாக சனி பகவான் உங்களை கை கொடுத்து ஏற்றிவிடும் ஏணியாக குரு பகவானுடன் துணையா இருப்பாருங்க. எழுதி வச்சுக்கோங்க. இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் நீங்கள் நினைத்த வாழ்க்கை அடைவதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியா இருக்குங்க. நான் சும்மா வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவோம் அப்படின்ட்டு எதையுமே சொல்றது இல்லைங்க. சயின்டிபிக் அஸ்ட்ராலஜி படி கரண்ட் பிளானட்டரி பொசிஷன் கோல்சாரங்கள் மகர ராசிக்காரர்களுக்கு சாதகமா இருக்குங்க. ஏன்னா இப்போ சனி பகவான் வக்ரமாயி குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பாக்குறாரு. இது உங்களுடைய போன ஜென்ம மற்றும் இந்த ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் மற்றும் உங்களுடைய மூதாதையர்கள் சேர்த்து வைத்த புண்ணியங்களை ஆக்டிவேட் பண்ணி விட்டுருங்க. அதனால இந்த காலகட்டத்துல சனி பகவானின் பார்வை பலத்தாலும் ஏற்கனவே அவர் தொழிற்காரகன் என்பதாலும் உங்களுடைய வேலை மற்றும் தொழில்ல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. வம்பு வழக்கு, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேலையில் இருந்து வந்த கெடுபிடி சம்பவங்கள், எப்போடா வேலையை விட்டு போகலாம் என்று இருந்த சூழ்நிலைகள் எல்லாமே இப்போ மாறுங்க. கடந்த காலகட்டத்தில் குறுக்கு வழியில பணம் சம்பாதிக்க நினைத்து ஒரு சிலர் பணத்தை இழந்திருக்கீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க. இன்னும் ஒரு சிலர் இந்த வேலை வேணாம், இதோட நிறைய சம்பளம் தராங்கன்னு சொல்லிட்டு வேற வேலைக்கு போய் அந்த கம்பெனில ஜாப் செக்யூரிட்டி இல்லாம வேலையை இழந்து இது வரைக்கும் நல்ல வேலை கிடைக்காம பல மாதங்களாக, ஒரு சிலர் பல வருஷங்களாக வேலை தேடிட்டு இருக்கீங்க. ஒரு சிலர் வேலை செய்யற இடத்துல எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையுமே குடும்பத்துக்காக பொறுத்துக்கிட்டு இருந்தீங்க. உங்க எல்லாருக்குமே விடிவு காலம் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ங்க. உங்களை சுத்தி நல்லவர்கள் அதிகரிக்கும் நேரம், தீயவர்கள் விலகும் நேரம் அப்படின்னு சொல்லலாம். பாயிண்ட் நம்பர் ஒன் வேலை மற்றும் தொழில். நல்ல புதிய வேலை கிடைக்கும். வேலையில இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன், இன்கிரிமெண்ட் கிடைக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொல்லைகள் கொடுத்து வந்த கூட வேலை செய்யறவங்க, எதிரிங்க, துரோகிங்க எல்லாருமே காணாம போவாங்க. இல்லனா உங்களுக்கு எந்த இடத்துல சப்போர்ட் இருக்குமோ அந்த இடத்துக்கு புதுசா நீங்க வேலைக்கு போவீங்க. இல்லைன்னா அந்த இடத்துக்கு நீங்க டிரான்ஸ்பர் ஆவீங்க. சகோதர சகோதரிகள், நண்பர்கள், கூட படிக்கிறவங்க, கூட வேலை செய்யறவங்க, உங்களுடைய சூப்பர்வைசர், உயர் அதிகாரி, ஓனர்கள், இவங்க மூலமா உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இதனால் வரைக்கும் எதற்கெல்லாம் பயந்தீங்களோ, எந்த வேலையை செய்யும் போது ஒரு பதட்டமா படபடப்பா இருந்தீங்களோ, அந்த நெகட்டிவான விஷயங்கள், எண்ணங்கள் எல்லாமே விலகி உங்களை சுற்றி இப்ப பாசிட்டிவ் வளையம், நேர்மறை ஆற்றல் உங்களை சுத்தி இருக்குங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். பயம் மறைந்து தைரியம், துணிச்சல் அதிகரிக்கும். கடந்த காலகட்டத்துல நீங்க ஒண்ணு செய்யணும்னு நினைக்கும் போது அதை நான் செய்ய விடாம உங்களுடைய உடல் நிலையோ மனநிலையோ தடுத்து இருக்கும். நிறைய விஷயங்களை தள்ளி தள்ளி போட்டிருப்பீங்க. இப்போ எதா இருந்தாலும் அப்பப்பவே செய்வதற்கான சக்தியும் கிடைக்கும், காரிய சித்தியும் உண்டாகும். அதனால வெற்றி பெற்றே தீர்வீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க. வரவு கேட்ட செலவு கட்டாயமா இருக்குங்க. அதை வீண் விரயமா ஆக்காம சுப விரயமா மாத்துறது உங்களுடைய கையில தாங்க இருக்கு. அதனால பணம் சம்பாதிச்சீங்க, கையில ஓரளவுக்கு பணம் இருக்கு அப்படின்னாக்கா அதுல ஏதாவது இடம் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு புரியுது நீங்க நினைக்கிறது, எங்க குருஜி கையிலேயே பணம் இல்ல, இதுல எங்க இருந்து இதெல்லாம் வாங்குறது அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. கட்டாயமாக வருமானம் வருங்க. Think positive, be positive. கட்டாயமா உங்களுக்கு நல்ல காலம் இது, நல்லது கட்டாயம் நடந்தே தீரும். இல்லத்தரசிகளுக்கு ரொம்பவே சந்தோஷமான காலகட்டமா இருக்குங்க. நீங்க நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது தொழில் லாபமா இருந்தாலும் சரி, கணவன் பெற்ற பிள்ளைகளிடம் பாசமா அஃபெக்ஷனா இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமா கிடைக்குங்க. வெளிநாடு சம்பந்தப்பட்ட செய்தி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது வெளிநாட்டுல நீங்க வேலை செய்யறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல நீங்க தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்து ஜாப நீங்க இங்க வாங்கி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்றதா இருந்தாலுமே சரி, அது உங்களுக்கு அனுகூலம் கிடைக்குங்க. பாயிண்ட் நம்பர் டூ படிப்பு. என் பசங்க நல்லா படிச்சிட்டு இருந்தாங்க, ஆனா இப்ப என்னவோ தெரியல, நல்லா படிக்க மாட்டேங்கிறாங்க, படிப்பு மந்தமா இருக்கு, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியல அப்படின்னு ஏகப்பட்ட பெற்றோர்கள் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க.
இந்த காலகட்டத்துல படிக்கும் மாணவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஞாபக சக்தி திறன் அதிகரிக்கும். இது வரைக்கும் படிக்கும் பொழுது தூக்கம் வந்திருக்கும். ஆனா இனிமே தூக்கம் குறைந்து படிக்கும் ஞாபகம் அதிகரிக்கும். எல்லாத்தையும் விட அல்டிமேட் என்ன அப்படின்னாக்கா பாக்கிய ஸ்தானத்துல இருக்கும் சனி பகவான் சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்றது போல அனைத்து பாக்கியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போறாருங்க. அதன் மூலம் உங்களுடைய குடும்பத்தையும் குதூகலப்படுத்த போறார் அப்படின்னு சொல்லலாம். நல்ல தொழில், நல்ல வேலை, நல்ல குடும்பம், நல்ல திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் என்று அனைத்தையும் சனி பகவான் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல கொடுப்பதற்கான ஒரு அஸ்திவாரத்தை இந்த காலகட்டத்துல அமைத்தே தீருவார். அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையா சொல்ல போனாக்கா பன்னிரண்டு ராசிக்காரர்கள்ல பார்க்க கூடாத பல கஷ்டங்களை பார்த்திருப்பீங்க. படாத வேதனை இல்ல, சந்திக்காத துரோகம் இல்ல அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா பணம் இல்ல, வேலை இல்ல, குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, காதல் பிரச்சனை, நண்பர்களின் துரோகம் அப்படின்னு உங்களுடைய கடந்த கால கஷ்டங்களை சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. இதனால் வரை தள்ளி போன தட்டி போன நடக்காத பல விஷயங்கள் நடக்கும். நம்மளுக்கு ஏகப்பட்ட தகுதிகளும் திறமைகளும் இருந்தும் கிடைக்காத பல விஷயங்கள் கிடைத்தே தீருங்க. முக்கியமா இந்த பயிற்சியின் மூலமா பொருளாதார பலன்கள் கிடைத்தே தீருங்க. முழுக்க முழுக்க இந்த பயிற்சி பொருளாதாரத்திற்கான பயிற்சி, பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அசுர வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் உங்களின் திருமண வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்திருக்கலாம், அதுவும் இந்த காலகட்டத்துல மாறும். சில நேரத்துல பெண் பாக்குறதுலயும் மாப்பிள்ளை பாக்குறதுலயுமே சிக்கல்கள் ஏற்பட்டு வந்திருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்க போதுங்க. அனுபவிச்ச பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே முடிவு கட்டும் விதமாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கட்டாயமா அமையும். கூடவே வர மார்ச் மாசம் நடக்க போற சனி பயிற்சியில இருந்து கட்டாயமாக ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அனுபவிக்க போறாங்க. அது தொழில் தொடங்குறதா இருக்கட்டும், வேலை தேடுறதா இருக்கட்டும், வெளிநாடு போறதா இருக்கட்டும், கவர்மெண்ட்ல வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே உகந்த காலகட்டங்க. ஏன்னா சனி பகவான் தொழிற்காரகன், அவர் நல்ல இடத்துக்கு போறது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை அள்ளி கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம். அதனை பத்திய விஷயங்களை நான் அடிக்கடி கொடுக்கிறேன். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா பூர்வீக சொத்து, புதுசா வாங்கின இடத்தால பிரச்சனை, நிலத்தால பிரச்சனை, பக்கத்து வீட்டுல வசிக்கிறவங்களால பிரச்சனை, நிறைய பேர் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணத்தை மத்தவங்க கிட்ட கடனா கொடுத்து ஏமாந்துருக்கீங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட நிகழ்ச்சிகள், இழப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. ஆனா இனிமே உங்களுடைய வாழ்க்கையில மாற்றம், முன்னேற்றம், ஏற்றம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் எதையெல்லாம் தடுத்து நிறுத்தினாரோ அது எல்லாத்தையுமே டக்கு டக்குன்னு கொடுப்பாருங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எப்பேற்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் அடிச்சு துரத்தி உங்களுடைய விருப்பங்களை, இலக்கை, உங்களுடைய டார்கெட்டை பக்காவா அச்சீவ் பண்ணுவீங்க. வெற்றியை துரத்தி பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இது வரைக்கும் என்னதான் சில கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு இருந்தாலும் அது நீண்ட காலம் சந்தோஷத்தை கொடுத்துச்சா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையாதுங்க. கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்திருப்பீங்க, டக்குன்னு அது கட்டாயிருக்கும். ஏன்னா முக்கியமான கிரகங்களில் இருந்து உங்களுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கலங்க. கரண்ட் இருந்தா தானங்க சுவிட்ச் போட்டா லைட் எரியும். கரண்ட் இல்லனா அதே போலதான் முக்கியமான கிரகங்களின் பார்வை இல்லனா என்னதான் முட்டி மோதினாலும் ஒண்ணும் நடக்காதுங்க. அப்கோர்ஸ் ஒத்துக்கிறேன், கடின உழைப்பு இருந்தாக்க முன்னேற முடியும். கூடவே இந்த அதிர்ஷ்டம், கடவுளின் அனுகிரகம் இருந்தாதான் சாதிக்க முடியும். அப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல சனி பகவான் நாலு பேருக்கு நாலு ராசினருக்கு கொடுக்கிறாரு. அந்த நான்கு ராசிகள்ல ஒரு முக்கிய இடத்தை பெறுதுங்க. எதை தொட்டாலும் தடைகள், தாமதம் அப்படின்னு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்ப மாறுங்க. ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். உங்க ராசியில நிறைய பேர் வேலை எப்போ போகும் அப்படின்ற பதப்பதப்பிலேயே, ஒரு பதனத்திலேயே பலருடைய வாழ்க்கை போயிட்டே இருக்குங்க. நல்ல வேலை கிடைக்குமா, வேலை கிடைச்சாலும் நிரந்தரமா இருக்குமா, ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் வருமா அப்படின்னு நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ப்ரொமோஷனும் சம்பள உயர்வும் கிடைக்கிறதுக்கும் அதற்கேற்ற எனர்ஜியை உங்களுக்கு கொடுக்கறதுக்கும் இந்த காலகட்டம் மிகவும் சிறந்த காலகட்டமா இருக்கும். வேலை இல்ல அப்படின்னவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நல்ல வேலையில இருக்கிறவங்களுக்கு இன்னும் சிறப்பான நல்ல இடத்துக்கு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஒரு அச்சாரமாக, அடிக்கோலாக இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் அமையுங்க. இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்களுக்காக சிறப்பான திட்டங்களை எல்லாம் தீட்டி வச்சிருப்பீங்க. இது வரைக்கும் தோற்று போயிருக்கலாம். இனிமே அனைத்து திட்டங்களும் பிசுறு தட்டாம வெற்றி பெறுங்க. அதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கவில்லையே என்று காத்திருந்தவர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் மிக சிறந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லாங்க. இந்த காலகட்டத்துல திடீர்னு திருமண பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்து வரன் பார்த்து நிச்சயதார்த்தம், திருமணம்னு நிறைவு பெற ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. நான்காவது முக்கியமான பாயிண்ட், குழந்தை பாக்கியம். குழந்தை பிறக்கணும் அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறப்பதற்கான ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க. உண்மையா சொல்றாங்க, இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள் கணவன் மனைவிக்கிடையே ஏகப்பட்ட அந்யோன்யம் பயங்கரமா ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவது பாயிண்ட், ஆரோக்கியம். உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இந்த காலகட்டத்துல சரியாகும். பாயிண்ட் நம்பர் ஆறு, குடும்பம். ஏற்கனவே குடும்பத்துல கணவன் மனைவியிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்துல உங்க மேல இதுவரைக்கும் வெறுப்பை காட்டியவர்கள் எல்லாருமே இனிமே பாசத்தை காட்டுவாங்க. ஏன்னா இதுவரைக்கும் நீங்க சரியா சம்பாதிக்காம இருந்திருப்பீங்க. இனிமே சம்பாதிக்க போறீங்க, நல்லா சம்பாதிக்க போறீங்க, கை நிறைய சம்பாதிக்க போறீங்க. அதன் மூலமா உங்களுடைய குடும்பத்தின் தேவைகள் அனைத்தையுமே பூர்த்தி செய்ய போறீங்க. எந்த விஷயத்துல கவனமா கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, நிலம் வாங்கும் போதும் கடன் வாங்கும் போதும் கவனமா இருங்க. வணங்க வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரங்கள் அப்படின்னா, முடிஞ்ச வரைக்கும் இந்த நூத்தி முப்பத்தி ஒன்பது நாட்கள்ல மதுரை மீனாட்சி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் சென்று அம்பாளை தரிசிப்பது மிக சிறந்த பரிகாரமா அமையுங்க. அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.